மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். அல் மதரஸத்துர் ரஹ்மானியாவின் பதினேழாம் ஆண்டு விழா, இஸ்லாமிய கண்காட்சி, ரமலான் வரவேற்பு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இயங்கி வரும் அல் மதரஸத்துர் ரஹ்மானியாவின் பதினேழாம் ஆண்டு விழா அரபு பாடசாலை மக்தப் மற்றும் மாலை தனி பயிற்சியகம் சார்பில் இஸ்லாமிய நினைவு சின்னங்களின் கண்காட்சி மற்றும் ரமலான் வரவேற்பு நிகழ்ச்சி நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு புது பள்ளிவாசல் தலைமை இமாம் எஸ் ஏ ஷேக் தாவூத் தலைமை தாங்கினார். மஸ்ஜிதே ரஹ்மானியா பள்ளிவாசல் இமாம் ஹா முகமது ஜாவீது நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். திண்டிவனத்தில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களின் முத்துவள்ளிகள் மற்றும் நிர்வாக பெருமக்கள் முன்னிலை வகித்து கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் தொடக்கமாக மதீனா பள்ளிவாசல் இமாம் எஸ் ஹபிபுல்லா கிராத் ஓதினார். தொடர்ந்து இஸ்லாமிய நினைவு சின்னங்களின் கண்காட்சியை இனாம் பள்ளிவாசல் இமாம் எஸ் ஏ ஷாகுல் அகமீது தொடக்கி வைத்தார். வரவேற்புரையை ரஹ்மானியா பள்ளிவாசல் செயலாளர் ஷாஜி காதர் மொய்தீன் நிகழ்த்தினார். விழாவில் எஸ் சுல்தான் இப்ராஹிம், எஸ் ஹபிபுல்லா, கூபா பள்ளிவாசல் இமாம் ஏ அபுபக்கர் சித்திக், நவாப் பள்ளிவாசல் இமாம் ஏ நயாஸ் அகமது ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு பேருரையாக நவீன காலத்து குழந்தைகளும் பெற்றோர்களும் ரமலான் வரவேற்பு என்ற தலைப்பில் பன்னூர் ஆமீர் கலீமி அரபிக் கல்லூரி பேராசிரியர் மௌலானா மௌலவி அல்ஹாபிழ் ஏ அப்துல் ஹத்தார் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் முஸ்லிம் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சாசு ஜைனுதீன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். விழாவின் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இறுதியாக ரஹ்மானியா பள்ளிவாசல் நிர்வாகி ஷேக் இப்ராஹிம் நன்றி உரையாற்றினார். இதில் திரளான இஸ்லாமியர்கள், பெண்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இஸ்லாமிய நினைவு சின்னங்களின் கண்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் பா விஜய். நன்றி.